La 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 la.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. தொடர் ஆறு, மூமின்களே இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விடுங்கள் அப்படிங்கிற ஒரு அழைப்பு. அன்பானவர்களே, மூமின்கள் ஏன் இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விட வேண்டும், அவர்கள்தான் மூமின்களாச்சே அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழும். மூமின்களுக்குத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தொடர்ந்து பல உபதேசங்களை செய்கின்றான். மூமின்களிலே பலர் இஸ்லாத்தை பின்பற்றாத ஒரு சூழல் இருக்கிறது. அல்குர்ஆன் அதை என்ன செய்யுது, ரொம்ப தெளிவாக சொல்லித் தருது. யா அய்யுஹல்லதீன ஆமனு துஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, ஈமான் கொண்டவர்களிலே இஸ்லாத்தில் முழுமையாக நீங்கள் நுழைந்து விடுங்கள். வலா தத்தபியு ஹுத்துவாத்தி ஷைத்தான், ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை, அப்படி நடந்து போற பாதை இருக்கும் பாருங்க, அதை பின்பற்றி தான் நம்ம தெரியாத இடங்களுக்கெல்லாம் போவோம். ஒரு கடல் பாதையாக இருந்தால் அதை பின்பற்றியே அப்படியே நடந்து போவோம், இதுல யாரோ நடந்து போயிருக்கிறாங்கன்னு. அந்த மாதிரி அடிச்சுவடை, ஷைத்தானுடைய அடிச்சுவடை நீங்கள் பின்பற்றி விடாதீர்கள். இன்னஹு லக்கும் அதுவும் முபீன், நிச்சயமாக அவன் உங்களுக்கு தெளிவான விரோதியாக இருக்கிறான், பகிரங்க எதிரியாக இருக்கிறான் என்று அல்குர்ஆன் பேசுகிறது. அன்பானவர்களே, இது வந்து இந்த வசனம் இறக்கப்பட்ட அந்த நோக்கத்தை நம்ம பார்க்கும்போது, இது வேதக்காரர்களுடைய விஷயத்துல ஆரம்ப காலகட்டத்துல அவங்க இஸ்லாம் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டிருந்தால் கூட இஸ்லாத்துல முழுமையா நுழையாம இருந்தாங்க, அவங்களுக்காக உபதேசிக்கப்பட்டது என்று மார்க்க அறிஞர்களால் சொல்லப்படுகிறது. ஆனாலும் கூட இன்றைக்கு மூமின்களுடைய நிலை என்ன? நம்ம ஒரு தனி தலைப்பே பேசியிருக்கிறோம், தனி தலைப்பே பேசியிருக்கிறோம், ஈமான் கொண்டவர்களை முழுமையாக நுழைந்து விடுங்கள் என்று. அப்போ அது ஒரு பல மணி நேரம் நம்ம பேசக்கூடிய இந்த ஒவ்வொரு தலைப்புமே பல மணி நேரம் உரையாற்ற வேண்டிய தலைப்பு. அல்லாஹ் சொல்லக்கூடிய ஈமான் கொண்டவர்களே அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தையை எடுத்துக்கொண்டுதான் நம்ம என்ன செய்யறோம், மூமின்களே அல்லாஹ் என்னென்ன உபதேசங்களை செய்கிறான் அப்படிங்கிற செய்திகளை நம்ம பதிவு செய்து வரோம். அப்போ அல்லாஹ் என்ன செய்யறான், முழுமையாக நுழைந்து விடுங்கள் என்று அழைப்பு கொடுக்கிறான். முழுமையாக நுழைந்து விடுங்கள். இன்னைக்கு எவ்வளவோ விஷயங்கள்ல மூமின்கள் முஸ்லிம்கள் அவர்கள் இஸ்லாத்தில் தான் இருப்பார்கள், அவர்களுடைய செயல்பாடுகள் இஸ்லாத்தில் இருக்காது. அவர்கள் முஸ்லிம்களாகத்தான் இருப்பார்கள், ஆனால் செயல்பாடு எதுவாக இருந்தாலும் சரி அது இஸ்லாத்தில இருக்காது. அவர்களுடைய வியாபாரம் இஸ்லாத்துல இருக்காது, அவர்களுடைய குடும்பம் இஸ்லாத்துல இருக்காது, ஆனா எல்லாரும் முஸ்லிம்கள் தான். அவர்களுடைய திருமண முறை இஸ்லாத்துல இருக்காது, ஆனா இஸ்லாம் முஸ்லிம்கள் தான். அவர்களுடைய இன்னபிற காரியங்கள், நட்பு வட்டங்கள், அவர்களுடைய பழக்க வழக்கங்கள், செயல்பாடுகள் எதுவுமே இஸ்லாம் இல்லை, ஆனால் அவர்கள் முஸ்லிம்கள். இவர்களைத்தான் அல்லாஹ் அழைக்கின்றான். யா ஐயுஹல்லதீன ஆமனு உத்ஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, ஈமான் கொண்டவர்களே இஸ்லாத்திலே காஃபா முழுமையாக நுழைந்து விடுங்கள் என்று அல்லாஹ் அழைக்கின்றான். அப்போ நாம மட்டும், நம்ம பேர் மட்டும் இஸ்லாத்துல இருப்பது அது சிறந்த முறை அல்ல. அது நம்ம முஸ்லீம் என்பதற்கான அடையாளமும் அல்ல. அல்லாஹுடைய தூதருடைய காலத்தில் நிறைய மக்கள் இஸ்லாமிய பெயர்களை சுமந்து நின்றார்கள். அப்ப அவர்களெல்லாம் முஸ்லிம்களா என்று கேட்டால், இஸ்லாத்தை செயல்படுத்துபவன் தான் முஸ்லீம், இஸ்லாத்தை பின்பற்றுபவன் தான் முஸ்லீம். இஸ்லாத்தை தன்னுடைய வாழ்வியலாக, தன்னுடைய குடும்பத்தினுடைய ஒவ்வொரு விசேஷங்களிலும், தன்னுடைய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு நடவடிக்கைகளிலும், தன்னுடைய வாழ்வினுடைய வியாபாரம், நட்பு, பழக்க வழக்கம், தன்னுடைய தனக்கு குடும்பத்தை அமைத்தல் என்று எதுவாக இருந்தாலும் சரி, அது இஸ்லாமிய சூழலில் அமைக்கப்பட வேண்டும், இஸ்லாத்தை பின்பற்றி செயல்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் அல்லாஹுடைய இந்த உபதேசத்தினுடைய அடிப்படை காரணம். ஆக அன்பிற்குரியவர்களே, இந்த உபதேசம் நமக்கு அற்புதமாக அல்லாஹுவால் அன்பாக அழைக்கப்பட்டு சொல்லப்படுகிறது. நாம் மூமின்களாக, முழு முஸ்லிம்களாக இந்த உலகத்தில் வாழ்வோம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். அடுத்த உரையிலே நாம் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.